இத்தாலியோட ஆல்ப்ஸ் மலையில ஆயிரக்கணக்கான dinosaur கால் தடங்கள். இது ஏதோ பழைய எலும்பு கூட பத்தின நியூஸ் இல்ல. ஒரு உயிரினம் எப்படி வாழ்ந்துச்சு, அதோட நடத்தை எப்படி இருந்துச்சுன்னு ஒரு போட்டோ எடுத்த மாதிரி. அதுலயும் ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா, அடுத்த வருஷம் குளிர்கால ஒலிம்பிக்ஸ் நடக்க போற இடத்துக்கு ரொம்ப பக்கத்துல இது இருக்கு. வீரர்கள் பனிச்சறுக்கு செய்ய போற அதே நிலத்துல ஒரு காலத்துல கிட்டத்தட்ட 33 அடி நீள டைனோசர்கள் கூட்டமா நடந்து போயிருக்கு.
வடக்கு இத்தாலியில ஸ்டெல்வியோ நேஷனல் பார்க்ல ஆயிரக்கணக்கான தடங்கள்னு சொல்றாங்க. ஆயிரக்கணக்கான தடங்கள்னா
டிராசிக் காலகட்டம்.
ஆமா, அப்போதான் டைனோசர்கள் பூமியில ஒரு பெரிய சக்தியா உருவாகிட்டு இருந்த நேரம். சில கால் தடங்கள் பாத்தீங்கன்னா 40 சென்டிமீட்டர், அதாவது கிட்டத்தட்ட 1.5 அடி அகலம் வரைக்கும் இருக்கு. அதுல கால் விரல்கள், அப்புறம் அதோட கூர்மையான நகங்களோட அச்சு கூட இத்தனை வருஷம் கழிச்சு ரொம்ப தெளிவா பதிஞ்சிருக்கு. அதுதான் எல்லாரையும் ஆச்சரியப்படுத்துது.
ஆனா எனக்கு ஒரு சந்தேகம். ஆல்ப்ஸ் மலைத்தொடர்னா ரொம்ப செங்குத்தான பாறைகள், பனி மூடின சிகரங்கள் நிறைஞ்ச இடமாச்சே. அங்க எப்படி டைனோசர்கள் நடந்திருக்க முடியும்?
இன்னைக்கு நம்ம பாக்குற அந்த செங்குத்தான மலைச்சுவர் 210 மில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி அப்படி இல்ல. அது ஒரு டைடல் ஃபிளாட், அதாவது கடல் அலைகள் வந்துட்டு போற ஒரு சேறு நிறைஞ்சு கடற்கரை பகுதி. அந்த டைனோசர்கள் அந்த மென்மையான சேத்துல நடந்து போனப்போ அதோட கால் தடங்கள் பதிஞ்சிருக்கு. காலப்போக்குல அந்த சேறு மெதுவா காஞ்சு பாறையா மாறிடுச்சு.